கருப்பாடு வந்து சிக்கியிருக்கு. இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், விஜயலட்சுமியோட இந்த கருப்பாடு இருக்குது, வீரலட்சுமியோடையும் இந்த கருப்பாடு இருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து வெளியே போனார் இல்லையா, என் மனைவிக்கு வந்து சீட்டு கொடுக்கல, அதனால சீமான் வந்து கெட்டவர், சீமான் வந்து பாசிசவாதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே போனார். இந்த சஞ்சீவ்நாதன் கூடயும் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பாடு வந்து இருக்குது. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து வளரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட நிறைய பேர் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து நாம் தமிழர் கட்சிக்காரனாக வந்து சேர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து ஒழிக்கணும், அண்ணன் சீமானை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் அப்பட்டமாக தெரியுது. நிறைய கருப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்து இருக்காங்க. அதனால தான் சீமானை வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து களை எடுத்துக்கிட்டே இருக்காரு. பாருங்க, அங்கே இருக்கா, இங்கே இருக்கா, இங்கே இருக்கான். இதே மாதிரி தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சங்கியாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த சஞ்சீவநாதன் அப்படிங்கிற இந்த நபர் கூட வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து ஒரு பொறுப்பாளராக இருக்கார். எவ்வளோ பெரிய பொறுப்பாளர் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பாளர் இருந்துட்டு இவர் யாரோட லிங்க் வச்சிருக்காரு பாருங்க, வீரலட்சுமி ஆள், வீரலட்சுமியோட கையால் வந்தால் பார்த்தீங்களா சீமானை வந்து விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு கேவலமான விஷயத்தை வந்து அதை வச்சு அவ வந்து விளம்பரம் தேடினால் வீரலட்சுமி அவளோட அவன் கூட இருந்த ஒரு கையால் கூட்டிகிட்டு வந்து இந்த ஆள் பேர் என்னது, செந்தில்நாதனா சஞ்சீவநாதன், அவன் வந்து பேட்டி கொடுக்குறான். இந்த மாதிரி தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே வந்து இருந்துக்கிட்டு எப்படியாவது நாம் தமிழர் கட்சி வந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க திட்டம் போடுறாங்க. கருப்பாடு பாருங்க, இந்த மாதிரி நிறையா இருக்கும். அப்பப்போ வந்து சீமானை வந்து களை எடுப்பார். நம்ம கூட அப்போ கேட்போம், ஏன் சீமானை வந்து அவனை தூக்குறாரு, ஏன் இவரை தூக்குறாரு, இவர் கட்சிக்காக 15 வருஷம் இருந்தாரே அப்படின்னு சொல்லி கூட நம்ம அந்த அம்மையப்பன்லாம் வந்து வெளியே போனப்போ அந்த ஆள் போனப்போ அவன் வந்து அப்படி தான் போய் உட்காந்துட்டு DMK முட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கியா போய் பிஜேபிக்கு போய் சேர போனார். இந்த மாதிரி தான் நிறையா பேர் சீமானை வெளியே தூக்கி போடுறவங்க எல்லாருமே அவங்க உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி கிரீஸ் டப்பா தான். அதாவது சீமான கட்சி நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்கிறத அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதர்ம மனோஜ் யூடியூப் போட்டோஸ்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே பேசுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து இந்த மாதிரி கருப்பாடுகள் வந்து நிறையா வந்து இருக்குது. காசை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா எதிரிகளுக்கும் திராவிடத்துக்கும் சங்கிகளுக்கும் வந்து வேலை பார்க்குறது அந்த மாதிரி ஒரு கருப்பாடு தான் இங்கே உட்காந்துருக்கு பாருங்க. இந்த சஞ்சீவநாதன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இது ஒரு கருப்பாடு. இந்த கருப்பாடு நேற்று என்ன சொல்லுது அப்படின்னா அந்த ப்ரெஸ் மீட்டில் நாம் தமிழர் கட்சியில் இருக்க வந்து நீங்கள் பொண்ணு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவன் வந்து தம் அடிச்சிருக்க மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான், அவனுக்கு வந்து போதைப் பொருள் பழக்கம் இருக்காது, ஆனால் அவன் வந்து சம்பாதிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த சஞ்சீவநாதன் சொல்கிறான். இதுலேருந்தே தெரியல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பூராமே ஒழுக்கமாக இருப்பாங்க. பணங்கிறது வரும் போகும், ஆனால் ஒழுக்கம் தான் முக்கியம். அப்போ சீமான் வந்து நம்மளை ஒழுக்கமாக தான் வளர்க்குறாரு அப்படிங்கிறத இந்த திராவிடம் இந்த சங்கி இவங்களே வந்து சொல்கிறாங்க. இந்த வகையில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து எப்பயுமே நேர்மையாக இருப்பாங்க. ஆனால் சீமான் நேர்மையானவர் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பாடுகள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்க்குறோம், அம்மையப்பன் வெளியே போகிறோம். அதே மாதிரி தான் இந்த நாச்சியா சுகந்தி வந்து நாம் தமிழர் கட்சிக்காகவே பேசி நம்ம வந்து வளர்த்து விட்டோம். அவங்க கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட வந்து செம்பு அடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அதே மாதிரி சவுக்கு சங்கருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது கொடுத்தோம், அவனாவது வெளியே இருந்தான். ஆனால் நாச்சியா சுகந்திக்கெல்லாம் சீமானே அவன் அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணார். அவன் வந்து வெளியே போனால் அந்த அம்மையப்பன் இந்த குரூப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து யாரோ ஒரு ஆள் வந்து கத்திக்கிட்டு இருப்பானே ஆய்வின்னு, திருப்பி அவன் நாம் தமிழர் கட்சிக்காக கத்திக்கிட்டு இருக்கான். சேகுவேராவா திருப்பி வந்து அவர் நாம் தமிழர் கட்சிக்காக பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பாருங்கள், நிறைய கருப்பாடு வந்து இதுக்கு மேலே வந்து வெளியே வரும். அண்ணன் தூக்கி போடுவார். நம்ம உடனே எடுத்துக்கிட்டு ஐயோ அண்ணன் எதுக்கு இப்படி தூக்கி போடுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க தேவையில்ல. ஏன்னா கருப்பாடுகள் களை எடுக்கப்பட வேண்டும். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.